நான் முத்துநகர் விவசாய சங்க தலைவர். மூன்று சங்கத்துக்கு பொதுவான ஒரு தலைவர். தாரவட்டுவான் குளம், முத்துநகர் சங்கம், மத்திய வழி சங்கம், மூன்று சங்கத்துக்கும் ஒன்றிணைந்த ஒரு தலைவராக நான் பேசுகிறேன். இந்த முத்துநகர் கிராமமானது 1972ஆம் ஆண்டு மறைந்த மர்ஹூம் அப்துல் மஜீத் அவர்களால் குடியேற்றம் செய்யப்பட்ட ஒரு உற்பத்தி கிராமமாகும். இந்த கிராமத்தில் மக்கள் விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு, உப்பு போன்ற தொழில்களில் ஈடுபட்டு தங்களது வாழ்வாதாரத்தை போக்கின்றார்கள். இப்பிரதேசமானது பரம்பரையாக வாழ்ந்து வந்த ஒரு பிரதேசமாகும். இப்பிரதேசத்தில் சென்ற 2024 சென்ற ஆட்சியில் எமது தகரவட்டான்குளம் அபிவிருத்திக்காக 1 மில்லியன் ரூபாய் அரசால் ஒதுக்கப்பட்டு அந்த வேலைத்திட்டம் நடக்கின்ற போது துறைமுக அதிகார சபை அன்று பல தனியார் நிறுவனங்களை கூட்டிக் கொண்டு வந்து சோழ பவர் செய்ய போகின்றோம், இதை விட்டு வெளியேறுங்கள் என்று அவர்கள் கூறினார்கள். ஆனால் மக்கள் பல எதிர்ப்புகளை காட்டினார்கள். எதிர்ப்புகளை காட்டியும் அவர்கள் எங்களை விட்டுவிடவில்லை. இங்கே எம்சி கோர்ட்டில் வழக்கு தாக்கல் செய்து மக்களை, ஏழை விவசாயிகளை இழுத்தடிப்பு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதுக்கு தீர்வாக நாங்கள் உச்ச நீதிமன்றம் சென்று வழக்கை தொடர்ந்து வழக்கு போய் கொண்டிருக்கின்ற இவ்வேளையிலும் இந்த துறைமுக அதிகார சபை மேலும் மக்களுக்கான துயரத்தை ஆழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வாக எமது ரியால் தீன் அவர்களோடு தான் நாங்கள் உச்ச நீதிமன்றம் சென்று வழக்கை தொடர்ந்தோம். ஆனால் அந்த பிரச்சனை இன்னும் விட்டு விலகவில்லை, அவர்கள் விடவே இல்லை. பின்பு இன்று வருகை தந்து இலங்கை துறைமுக அதிகார சபை அந்த நிறுவனங்களை கொண்டு வந்து சோலார் பவர் செய்வதற்கு இன்று ஏற்பாடு செய்தார்கள். அதனை முறியடிப்பதற்காக எமது பாராளுமன்ற உறுப்பினர் ரொசான் அவர்கள் வந்து மக்களுக்காக இதுக்கு நிரந்தர தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்காக இங்கு வந்து வருகை தந்து இங்கு அவர்களோடு உரையாற்றி அவர்களை வெளியேறச் செய்து விட்டார்கள். இதை நாங்கள் ஒருபோதும் மறக்கக்கூடாது. எங்களுக்கான நிரந்தர தீர்வை இவர்கள் பெற்றுத் தருவார்கள் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை.
நாங்கள் மாரி காலத்தில் பெரும்போகமாக நெற்செய்கை செய்கிறது, இப்படி சிறுபோகத்தில் மழை பெஞ்சா இந்த வத்த இப்படி பழங்கள் தோட்டம் செய்கிறது, ஏனைய நேரங்களில் கால்நடை வளர்க்குறது, இந்த காணியை தான் வெளிநாட்டு நிறுவனங்கள் எங்கள்கிட்ட இருந்து பறித்து சோலார் பவர் செய்கிறதான்னு சொல்லி எங்களை வெளியேறுங்க வெளியேறுங்கன்னு சொல்லி கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க. நாங்கள் என்ன செய்கிறேன்றே விளங்குதில்லை. எங்களுக்கு தத்தளிச்சிட்டு இருக்கோம். யார் சரி உயர் அதிகாரிகள் இருந்தால் எங்களுக்கு இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லி செஞ்சு உதவுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
පසුගිය රජයේ සමයේ මේ ජනතාවගේ ත්‍රිකුණාමල ජනතාවගේ ඉඩම් විශාල ප්‍රමාණයක් කම්පැනි ගණනාවකට, සමාගම් ගණනාවකට විකුණන්න සැලසුම් කරලා තිබුණා. එතකොට ඒ වෙනුවෙන් ඒ ඒ ඉඩම් වල පදිංචි වෙලා ඉන්න ජනතාව ඒ වලින් බලහත්කාරයෙන් ඉවත් කරන්න අදාළව උසාවියේ නඩු පැවරීම් කරලා තිබුණා. මේ වෙනකොට එම නඩුවල තීන්දුව කිහිපයක් ඇවිල්ලා අද දිනේදී එම නඩු තීන්දුව අනුව ජනතාව එම ස්ථානවලින් එම ඉඩම් වලින් ඉවත් කරන්න අවස්ථාවට ඇවිල්ලා තිබුණා. ඉතින් අපි ආණ්ඩුවක් විදියට අපි තීරණයක ඉන්නවා මේ ජනතාවගේ ඉඩම් ජනතාවට අයිති විය යුතුයි. ජනතාව කාලයක් තිස්සේ පදිංචි වෙලා හිටපු ජනතාව වගා කරපු තමන්ගේ ජීවනෝපාය සරි කරගත්ත ඉඩම් ඒ වගේ අයිති ජනතාවට තියෙනවා කියන එක විශේෂයෙන්ම ත්‍රිකෝණ දිස්ත්‍රික්කයේ ත්‍රිකෝණ ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාසයේ ග්‍රාම නිලධාරී වසම් 11කට අදාළ ජනතාවක් මේ වල පදිංචි වෙලා ඉන්නවා. ඉතින් මේ සියලු දෙනාටම මේක බලපානවා. අපි ජනතාවගේ පැත්තේ ඉන්නේ. මේක ඉදිවන්ද මක්කලුඩේ අරසාංගම්, මේක ජනතාවගේ ආණ්ඩුවක්. අරසාංගම් වන්ද ජනතා සයිඩ්ලා දාන්න නිපෙන්. ඒ නිසා අපි කිසිම වෙලාවක මේ ඉඩම් ජනතාවගේ උදුර කරන අවස්ථාව දෙන්නේ නැහැ. අපි ඒ තීන්දුවේ ඉන්නවා. අද ඉතින් ඒ අවස්ථාව තමයි ඉන්නේ. දැන් මෙතන සම්බන්ධ වුණා. වරාය අධිකාරියත් එක්ක පිළිගත්තා. නීත්‍යානුකූලව මේ ඉඩම් වල අයිතිය වරායට තියෙන්නේ. ලංකාවේ නීතිය අනුව නීත්‍යානුකූලව. හැබැයි අපි හිතනවා නීතිය මගින් ජනතාවට සේවය කළ යුතුයි කියන එක. නීතිය සෑම වෙලාවකම ජනතාවට සේවය කළ යුතුයි. මොකද නීති හදන්නේ ජනතා, මේ රටක ජනතාව එකතු වෙලා. ඒ නීති කාලීනව වෙනස් විය යුතු නම් ඒ නීති වෙනස් වෙන්න ඕනේ. නීති කියලා කියන්නේ දේව වාක්‍ය නෙමෙයි. නීතිය ඇවිල්ලා ජනතාව වෙනුවෙන් සකස් වෙන්නේ. ජනතාවගේ සුභ සිද්ධිය වෙනුවෙන් නීති වෙනස් විය යුතුයි නම් ඒ නීති වෙනස් වෙන්න ඕනේ. ඉතින් ඒ තීරණය අපි ඉන්නවා. අපි ඉස්සරහත් ඒ ජනතාවත් එක්ක ඉන්නවා. ඉතින් ඒක තමයි අද සිද්ධ වුණේ.